வெள்ளைக்கழிச்சல் வந்தால் நம்ம பண்ணையை மொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு உயிர்கொல்லி நோய். வந்ததுக்கப்புறம் ஆங்கிலத்தில் மருந்து இருக்கான்னு கேட்டால் இல்லை, ஆனால் கை மருத்துவத்தில் இருக்குது. துளசி, வேப்பலை, குப்பைமேனி, கீழாநெல்லி, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி, மஞ்சள் இது எல்லாத்தையுமே மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டு காலையில், மதியானம், சாயங்காலம் மூணு வேளையும் தண்ணீர் தொட்டு சிறு உருண்டைகளாக கோழிகளுக்கு கொடுக்கலாம். மூணு நாள் தொடர்ந்து கொடுக்கும் பட்சத்திலேயே எண்பது சதவீதத்துக்கும் மேலான கோழி தானாக மேய்ச்சலுக்கு போகும். இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி வந்த கோழிங்களை பராமரிக்கிற அதே நேரத்தில் நோய் பரவாத கோழிங்களுக்கு வெதுவெதுப்பான சாதத்தில் இதே கலவையை கலந்து காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் கொடுக்கலாம். இது மேற்கொண்டு நோய் பரவாமல் தடுக்கும். இந்த முறையில் நோயை எதிர்கொள்ளும் பட்சத்தில் இந்த கோழிகளோ இதோட சந்ததிகளுக்கோ மீண்டும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் இதே நோய் வந்தால் தன்னோட நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டே எளிதாக இதிலிருந்து தப்பி பிழைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.